அவுதுபில்லாஹி சைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 856வது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த இப்போதைய செய்திகளை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்டுகளிலே நிறைய செய்திகள் இருக்குது. அடுத்தது இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் மானிட்டைசேஷன் இல்லை, அது நமக்கு பிரச்சனையே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் போடுங்க. இதுவும் நமது பாலஸ்தீனோட சம்மந்தப்பட்ட சில செய்திகள் தான். அதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இஸ்ரேல் வந்து அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால ஆட்கள் போகிறத முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்த்தான். ஆனால் குறையாம ஒரு 3 லட்சம் பேர் பள்ளிவாசலை சுற்றி குழுமுறாங்க. 1 லட்சம் பேர் உள்ளே போய் தராவி தொழுதுருக்காங்க. இதில் ஒரு விஷமத்தனமான வேலை செய்கிறான். வெங்கர் உள்ளே போனால் அங்கே விரக்தியாகி வெளியில் வந்தான். இதெல்லாம் வேற விவகாரம். மேட் இன் வெஸ்ட் பேங்குன்னு போட்டு நோம்பு திறக்கிற நேரத்தில் டேட்ஸை விற்கிறானா. பேரித்தம்பழத்தை கவர் பண்ணி இஸ்ரேலி கம்பெனிஸு. ஆனால் என்ன போடுது? மேட் இன் வெஸ்ட் பேங்க் போட்டால் எல்லாரும் வாங்குறாங்களாம். அது இதில் உள்ள லாபம் வெஸ்ட் பேங்குக்கு தானே போகுதுன்னு. இதை கண்டுபிடிச்சி நமது பத்திரிகையாளர்கள் ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. நீங்கள் வாங்குகிற பேரிச்சம்பழம் இதனுடைய லாபம் காசாவில் கொலை செய்யப்படுகின்ற காசாவினுடைய கூட்டுப்படுகொலைகளுக்கு பயன்படுத்தப்படலாம்னு ஒரு அறிவிப்பு போட்டு விட்டாங்க. அந்த கம்பெனியெல்லாம் வரிசையாக போட்டு விட்டாங்க. இங்கெல்லாம் வர்றதில்லை அது, அந்த டேட்ஸு. அது அங்கே 1 லட்சம் பேர் வராங்கல்ல, அவங்க வந்து இவன் தண்ணி சாப்பாடு எல்லாத்தையும் கட்டுப்படுத்த தானே செய்வான். அவங்க வாங்கிட்டு போனால் அதில் எவ்வளோ லாபம் வரும். இதை போட்டு ஒரு நாள் அவன் நல்லா வித்துருக்கான், அடுத்த நாள் என்னடா மேட் இன் வெஸ்ட் பேங்க் அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு போட்டு விட்டாங்க. இப்படிப்பட்ட தகுடு தத்தங்களை எல்லாம் தொடுத்து செய்துட்டு வரான். ஒரு காலகட்டத்தில் நம்ம பைத்துல் முகத்தஸ் இருக்கு பாருங்க, அந்த பள்ளிவாசலுக்கு பதிலாக இந்த டோம் ஆஃப் the ராக்குன்னு சொல்லி இந்த கேட்டை சொல்லுவாங்க. முதல்ல அந்த கேட்டுக்குள்ளே போய் தான் அல் அக்ஸாக்கு போவாங்க. அது டோம் ஆஃப் the ராக்கும்பாங்க. சிலர் அது உமர் கேட்டு, உமருடைய கேட்டுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ அருகி வருது. இந்த டோமும் அது ஒரு மஞ்ச டோமில் இருக்கும். அதை தான் அல் அக்ஸான்னு காட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதை இடிச்சா அந்த அல் அக்ஸா ஒரிஜினல் அல் அக்ஸாவை இடிக்கும்போது மக்கள் இந்த அல் அக்ஸாவை காட்டி மக்களை ஏமாத்தலான்னு ஒரு வேலையை செய்தான். அதுக்கு பிறகு நம்ம பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி சொல் பிரயோகங்களை நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ டேட்ஸை விற்று டேட்ஸை மேட் இன் வெஸ்ட் பேங்க்னு போட்டு விற்கிறான். இப்படி ஒரு பெரிய தகுடு திட்டத்தை காட்டி இவனால கூட்டத்தை தடுக்க முடியல. ஆனால் வந்த கூட்டத்தை முதலாக்குறதுக்கு வேற ஒரு திட்டத்தை கொண்டு வரான். அதனால தான் இவனோட ஹிட்லர் வந்து எந்த விதத்திலும் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணான்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட ரெட்டை முகம் உங்களுக்கு நல்லா தெரியும், மேலை நாடுகளின் ரெட்டை முகம். அவங்க இஸ்ரேல் ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷனை போட்ட உடனே, ஒரு சின்ன தடை போட்ட உடனே அங்கே உள்ள தன்னார்வ குழுக்கள்லாம் திரும்ப போயிட்டாங்க. ஆனால் மேலை நாடுகளில் உள்ள சில சகோதரிகள் தங்களுடைய ஒரு சகோதரி எழுத்துக்கள் முழுவதும், ஒரு சகோதரி தன்னுடைய சொத்துக்கள் முழுவதும், சில சகோதரர்கள் தங்களுக்கு உள்ள எல்லா வருமானத்தையும் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த தனிப்பட்ட நிறுவனங்கள் அங்கே வேலை செய்துட்டு இருக்கு. அது கூட முஸ்லீம் தன்னார்வ குழுக்கள் நல்லாவே வேலை செய்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதுல உருவாவை செயல்பட விடாம அதுக்கு அந்த ஆஃபீஸுக்கு தண்ணி எலக்ட்ரிசிட்டியும் போகக்கூடாதுன்னு கட் பண்ணா அதனுடைய பில்டிங் ஆயிடுச்சான். அப்படி இருந்தாலும் உருவாங்கிறது உங்களுக்கு நான் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை, United Nations Relief and Works Agency, ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரணம் மற்றும் வேலைக்கான அமைப்பு, பொது சேவைக்கான அமைப்பு. அவங்க வந்து hand in hand with Palestine, பாலஸ்தீனர்களோடு ஹைகோர்ட் நில்லுங்கள்னு உலகம் முழுவதும் ஃபண்ட் ரைஸ் பண்றாங்க. இப்போ முஸ்லீம் நாடுகள் கொடுக்கக்கூடிய பணம், இப்படி எழுப்பப்படும் நிதி எல்லாமே ரெக்கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போதும், இந்த பயில ஒன்றும் பண்ணாண்டா. ஆனா ட்ரம்ப் வந்து இப்போ 17 பில்லியனை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கான். இவன் 63 நாடுகள் வரணும்னா 19 நாடுகள் தான் வந்தது. அதுல ரெண்டே நாடு தான் பணத்தை ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், மீதி எந்த நாடும் பணத்தை ப்ராமிஸ் பண்ணலை. அதுல கத்தரும் ஒன்று. இந்த 19 நாடுகளும் சேர்ந்து 17 பில்லியன் டாலர்னா 70 பில்லியன் வேணும்னு இவனோட எஸ்டிமேட். அதை வாங்கி கொண்டு வந்து அவன் மருமகனை சீஃப் எக்ஸிக்யூட்டிவா போட்டு அங்க வந்து அவன் பங்கரு அது இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவானா. ஹமாஸும் பாலஸ்தீன ஜிஹாதும் அந்த ரெண்டும் முடியாதுன்னு இருக்காங்க. அடுத்தால ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா லெபனான். லெபனான்ல வந்து ஒரு பெரிய ஏரியாவை ஐனல் ஹில்வாங்கிற ஒரு கேம்பை வந்து ரைடு பண்ணியிருக்கான். அதுக்குள்ளால வந்து வீடெல்லாம் கட்டுறான். அந்த லெபனான்ல இருக்கக்கூடிய அரசு ஹசன் நஸ்ருல்லா ரஹமத்துல்லாஹி இருக்கும்போது, ஷஹீத் ஹசன் நஸ்ருல்லா இருக்கும்போது அந்த அரசாங்கம் அருமைக்கு வாயிச்சு. அதுக்கு பிறகு அங்கே ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சி மாற்றம் வந்தது, ஹிஸ்புல்லாக்கு எதிரானவங்க வந்துட்டாங்க. அமெரிக்காவின் அடிவரடிகள் வந்து விட்டார்கள். அவர்கள் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் எழுதின ஒரு லெட்டரை ஒரு தீர்மானமா போட்டு ஹிஸ்புல்லா ஒரு வருடமாக தொடுத்து இஸ்ரேலை அடித்து இன்றைக்கும் நார்தன் இஸ்ரேலுக்கு ஆட்கள் போவாது, யூதர்கள் போய் குடியமர மாட்டார்கள் என்ற நிலையை உருவாக்கிய அந்த அமைப்பு ஆயுதங்களை கீழே வைக்கணும்னாங்க. பிறகு ஈரானுடைய சீஃப் செக்யூரிட்டி ஆபீசர், அதாவது கொமேனியினுடைய பிரதான இராணுவ ஆலோசகர் லஜ்ரானி, அலி லஜ்ரானி வந்து நீங்க ஆயுதத்தை கீழே வைக்க கூடாதுன்னா ஆயுதத்தை கீழே வைக்கல. இப்போ லெபனானுடைய கவர்மெண்ட் அங்க உள்ள ஆக்கிரமிப்பை தடுக்கணும்ல, அந்த வகையில எதுவுமே செய்யல. அப்போ இப்ப ஹிஸ்புல்லா என்ன பாக்குதுன்னா, கவர்மெண்ட் தன்னோட இயலாமையை பிரகடனப்படுத்தி விட்டு இடையில கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு அக்ரிகல்ச்சர் லேண்டை பாழாக்கினான், அதுக்கும் ஒரு கண்டனம் தான். இப்போ பல இடங்கள்ல செட்டில்மெண்ட்ல கொண்டு வரான். இஸ்ரேலுடைய இது இராணுவ தளங்களை அமைக்கிறான், எல்லாத்துக்கும் கண்டனம் தான். ஹிஸ்புல்லா என்ன பாக்குன்னா, நீ முடியாதுன்னு வரும்போது நாங்க எடுத்துக்கிடுவோம். அப்படிதான் ஹசன் நஸ்ருல்லா 82ல அந்த அமைப்பை தோற்றுவித்தார்.
பெய்ரூத்துக்கு உள்ள இறங்கி அவன் அந்த சாப்ராசத்துல கேம்புகளில் வந்து கொலை செய்த பிறகு லெபனான் மக்கள்லாம் வகுந்து எழுந்துட்டாங்க. இப்போ லெபனான் மக்கள்லாம் ஒரு பெரிய கிளர்ச்சியை பண்ணுவாங்க. லெபனான் அரசாங்கம் வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதுவரை பொறுத்து இருக்கிறார்கள். ஆனால் நமது நேயர்கள் பலரும் சொல்வது போலவும் வெளியில உள்ள இராணுவ நோக்கர்கள் சொல்வது போலவும் இப்படி பொறுத்திருக்க தேவையே இல்லை என்று. ஆனால் ஹிஸ்புல்லா ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது, ஈரானை தாக்கினால் நாங்களும் களத்தில் இறங்குவோம். ஈரான், ஈராக்கு, சிரியாவில் உள்ள இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் இவங்க எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே ஹூத்திஸு சைலண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன பட்டாசை வச்சே அமெரிக்க கப்பல்களை தாக்குப்பதில் வெற்றி பெற்றவர்கள். இப்படி இந்த நிலை சர்வதேச நிலை ஒரு பெரிய சூடான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், தகவலை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.